கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க வீடு. லேண்டோட அளவு 20க்கு 63ங்க, 3 சென்ட்டுங்க. சூப்பராக இருக்குது. எலிவேஷன்லாம் பக்காவாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோட்லேருந்து கணபதிபாளையம் ஸ்டாப்பில் இருந்து பேங்க் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. கணபதிபாளையத்தில் பேங்க் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு வீடு சேல்ஸ்க்கு வந்ததுங்க. ஒன்று புக்கிங் ஆச்சு, ஒன்று மட்டும் பெண்டிங் இருக்குங்க. நல்லா பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. நல்லா வீடுகள் நிறைந்த ஏரியாவில் வாஸ்துபுரம் படி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு 80% லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. வீடு வாங்க உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோடு கணபதிபாளையம் பேங்க் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. வடக்கப்பா சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவு வந்துங்க 20க்கு 63ங்க, 3 சென்ட்டுங்க. செங்கல் பில்டிங்க, டிடிசி அப்ரூவ் இருக்குது, பிளான் அப்ரூவ் இருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்ல பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. நல்ல பெரிய இனோவா காரே நான் படி அந்த அளவு பெருசாக இருக்குங்க போட்டிக்கோ. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் நல்ல பெரிய ஹாலாக போட்டிருக்காங்க. கிச்சன் டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க கிச்சனு. எல் டேபிள் கிரானைட் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பூஜா ரூமு தனியாகவே வந்துடுதுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 நல்லா பெருசாகவே இருக்குங்க. அதுலேயும் தனி அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. வாஷ் பேசன் முதற்கொண்டு எல்லா ஆப்ஷன் வந்துடுங்க பாத்ரூமில். இன்னொரு பெட்ரூம் அதுவும் 8க்கு 16 தாங்க, ஆனால் அட்டாச் கிடையாதுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இதோட ஓனர் கேட்க விலை வந்துங்க 52 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.